அபாயகரமான சூழலில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் தெரிவித்துள்ளார்.
தேர்தல் ஆணையர் ஒருவர் ராஜினாமா செய்திருக்கிறார். இந்த தேர்தல் ஆணையர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் தன்னுடைய ஐஏஎஸ் செக்ரட்டரி பதவியை ராஜினாமா செய்து ஒரே நாளிலே அவரை தேர்தல் ஆணையராக நியமித்தார்கள். இந்த அருண் கோயல் திடீரென்று கல்கட்டாவிலே ஒரு கூட்டத்தில் இருக்கும் பொழுது திடீரென்று பம் டெல்லிக்கு வந்து அவருடைய ராஜினாமா கடிதத்தை ராஷ்டிரபதியிடம் கொடுத்து ராஜினாமா செய்து விட்டார். ஒரு மெச்சூர் டெமோக்ரஸியில் இந்த மாதிரி ஒரு சீனியர் கான்ஸ்டிடியூஷனல் ஃபங்க்ஷனரி ரிசைன் பண்ணுறாங்கன்னா எதற்காக ரிசைன் பண்ணுறாங்க? ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு இல்லைன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க என்ன ரீசனுக்காக ரிசைன் பண்ணுறாங்க. ஆனால் திடுதிடுப்புன்னு ரிசைன் பண்ணிவிட்டு ஒரு கான்ஸ்டிடியூஷனல் கிரைசிஸ் இப்போ கிரியேட் ஆயிருக்கு. அதை பற்றி அரசாங்கம் எந்த விளக்கமும் கொடுக்கவில்லை. இப்பொழுது புதிதாக திருத்தப்பட்ட சட்டத்தின்படி பிரதம மந்திரி அவர் நியமிக்கும் ஒரு கேபினட் மந்திரி, அது உள்துறை அமைச்சரை அவர் நியமிப்பார். எதிர்க்கட்சி தலைவர் மூன்று பேர், உச்சநீதிமன்ற நீதிபதி இல்லாமல் இந்த மூன்று பேரும் ஒரு தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கலாம் என்ற நிலை இருக்கிறது. இது கூட்டம் நடத்தினாலும் ஒன்று தான், நடக்காட்டியும் ஒன்று தான். தேர்தலுக்கு முன்பாகவே உச்சநீதிமன்றத்திலே ஒரு தீர்ப்பு வந்தது, இந்த எலக்டோரல் பாண்டோடைய விவரங்களை எல்லாம் கொடுக்க வேண்டும் என்று. டேஞ்சரஸான சுச்சுவேஷனில் இன்றைக்கு தேர்தல் நடக்கப் போகிறது. ஒரு ஃபுல் இன்ஃபர்மேஷனை கொடுக்காம அந்த அந்த தேர்தலை நடத்தக்கூடிய அமைப்பான எலெக்ஷன் கமிஷன் வந்து டீஸ்டபிளைஸ்டு பொசிஷனில் இருக்குது. இந்த டேட்டா வேற வரலை. இந்த மா அப்புறம் வந்து நாங்கள் ஜெயிச்சா கான்ஸ்டிடியூஷனை மாற்ற போகிறோம் என்று சொன்ன ஒரு அபாயகரமான நிலையில் இருக்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.